வேறு லெவலில் மாசான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். சூர்யாவுக்கும் மாறனுக்கும் உள்ள பாண்டிங்கை சூப்பராக வந்து காட்டியிருக்காங்க. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. என்ன காரணம் தெரியல, விஷயம் சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குறலாம் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெஸ்ட் வந்து மூட்டிகிட்டா இருக்கும். ப்ளீஸ் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சூர்யா மாட்டுக்கும் கேஷுவலாக ஆப்போசிட்டில் எல்லா வேலையும் வந்து பார்த்துக்கிட்டு கடையை பொறுமையாக தான் வந்து பூட்டுறாங்க. அப்பா எல்லாரும் பூட்டினதுக்கு ஒரு மணி நேரம் கழிச்சு தான்ப்பா நம்ம கடையை வந்து பூட்டணும். அதே மாதிரி எல்லாரும் திறக்கிறதுக்கு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி நம்ம கடையை வந்து திறந்துடணும். அப்படி இருந்தால் தான்ப்பா கஸ்டமர் ஒரு 10 பேர் ஒரு நாளைக்கு கூட வந்தாங்கன்னா ஒரு வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு, அப்புறம் இருக்கிற வியாபாரத்தெல்லாம் கழித்து பாருப்பா, உனக்கு தெரியும்ப்பா நம்மளோட லாபம் அளவுக்கு அதிகமாக வந்து போகும். பரவாயில்லடா, நீ ஏதோ தானோன்னு கடை நடத்துவேன்னு பார்த்தேன், இவ்வளோ பொறுப்பாக வந்து இருக்க, நீ போயிட்டு வாப்பா, நான் ஒரு மணி நேரம் கழித்து 11 மணிக்கா கடையை வந்து பூட்டிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கடையில் பொறுப்பாக வந்து சூர்யா வந்து எல்லா வேலையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. மாறன் இன்னொரு தொழில் வந்து ஆரம்பிக்கலான்னு சொல்லிட்டு கடை வாசல்லேயே வந்து டுமில் டமால்லாம் வாங்கி நிறையா வந்து வச்சிருக்காப்புல. தார்பாயை போட்டு கவர் பண்ணிட்டு தான் போயிருக்காப்புல. சூர்யா இது எல்லாத்தையும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. பரவாயில்ல, ஆனாலும் இந்த மாதிரி தொழிலெலாம் செய்யணும்னு ஆசைப்பட்டா ஒரு ஆள் பக்கத்துலேயே இருக்கிறது தானே நல்லது. என்ன இவன் இப்படி இருக்கான், இது கூட தெரியாமல் இருக்கே அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து அக்கறையாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துல மாறன் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வரட்டும், அதுக்கப்புறமேட்டுக்கு நான் யாருன்னு காட்டுறேன்னு விஜய் ஒரு பக்கம் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப மாறன் வந்து வந்துட்டாங்க. தம்பிகளா, தீபாவளி எல்லாருக்கும் எப்போ வரும் தெரியும், ஆனால் உங்களுக்கு இன்னைக்கு தான் யா தீபாவளி. நான் உங்களுக்கு ஸ்பெஷலான பரிசு வந்து கொடுக்குறேன். புது தொழிலை ஆரம்பிக்கிற புது தொழிலே நாளைக்கு பாரு உனக்கு எப்படிப்பட்ட செய்தியெல்லாம் கேட்க போகுதுன்னு சொல்லிட்டு 4-5 பேர் கால் பண்ணுறாங்க. டேய், மாறன் கடையில் இன்னொரு தொழில் வந்து ஆரம்பிச்சிருக்காங்க, அதை நல்ல விதமாக வந்து சத்தம் இங்கே வரைக்கும் கேட்கணும் பார்த்துக்கங்கன்னு சொன்னோன்னே, சரிக்கா சிறப்பாக செஞ்சுட்டா போச்சுங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் தார்பாய் பக்கத்தில் வந்து நிற்கிறாங்க. இதை தூரத்துலேருந்து சூர்யா வந்து பார்க்குறாங்க. என்னதான் மாறனுக்கும் சூர்யாவுக்கும் சின்னதாக வந்து ஒரு விரிசல் இருந்தாலும் ரெண்டு பேரையும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டே கொடுக்க மாட்டாங்கன்னு இந்த காட்சியிலேயே தெரிஞ்சிருச்சு. டக்குன்னு வந்து பார்க்குறாப்புல, யாருடா நீங்கள், இவங்க எதுக்கு இங்கே வந்து நிற்கிறாங்கன்னு சூர்யா யோசிக்கிறப்ப வந்து நிற்கிறதெல்லாம் பார்த்தா மாறனுக்கு ரொம்ப வேண்டியப்பட்டவங்களா இருப்பாங்க போல இருக்கே, சரி போய் கேட்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல சூர்யா வந்து தடுத்து நிப்பாட்டுறாங்க. டேய் என்னடா நினச்சிக்கிட்டு இருக்கீங்கன்னு கன்னத்திலே பலார் பலார்னு அடிக்கிறாங்க. தம்பி உனக்கு இது தேவையில்லாத வேலை. ஏய் மாறன் என்னோட தோஸ்துடா, ஏன் கடை மாறிடா இந்த கடை. அப்படி இருக்கும்போது ஏன் முன்னாடியே பர்ஃபார்ம் பண்ணுவியா, முடிஞ்சா வந்து அடிக்க வாங்கடா அப்படின்னு சொல்லி சூர்யா வந்து சொல்கிறாங்க. சூர்யா வந்து தடாலடியாக வந்து எல்லாரையும் அடித்து, அது மட்டும் இல்லாமல் ராமச்சந்திரன் குடும்பத்துக்கு முன்னாடி 4-5 பேரை வந்து இழுத்துட்டு வராங்க. அந்த இடத்துல என்னடா சூர்யா இன்னைக்கு ஏன் இவங்க எல்லாரையும் வந்து கூட்டிகிட்டு வந்திருக்க, தொழில் ஆரம்பித்தா மட்டும் பத்தாது, உங்கள் கடையே வந்து நோட்டம் விட்டுக்கிட்டு இருந்தாங்க, சரி என்ன ஏதுன்னு பார்க்கலான்னு பார்த்தா இவங்க தடாலடியாக ஒரு முடிவெடுத்தாங்க. நான் பார்த்தேன், பார்த்ததுனால தான் கடை தப்பிச்சிச்சு, இல்லாட்டி என்ன ஆயிருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல யோசிச்சுட்டு இருக்காங்க. சூர்யா மணி 12 மணி ஆச்சு, இன்னுமா நீ கடையை வந்து திறந்து வச்சிருந்த? ஆமாம் அங்கிள், 1 மணி நேரம் 2 மணி நேரம் எல்லாரும் கடையை சாத்துறதுக்கு அப்புறமேட்டு திறந்து வச்சிருந்தா ஒரு நாளைக்கு 4000 ரூபா வியாபாரம் நடந்துச்சுன்னா வருஷத்துக்கு என்ன ஆகும்? இதுவே ஒரு பல லட்சம் ரூபா கிடைக்கும்ல அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பொறுப்பாக வந்து பேசினோன்னே சூர்யா ரொம்ப நன்றிப்பா அப்படின்னு ராமச்சந்திரன் வந்து சொல்கிறாங்க அந்த இடத்துல. உடனே அங்கிள் என் கடைக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நீங்கள் பார்த்துட்டு சும்மாவா இருப்பீங்க? நமக்குள்ளே சின்ன சின்னதாக வந்து மனஸ்தாபம் இருக்கலாம், ஆனால் வெளியாள்னு வந்துட்டால் நம்ம எல்லாரும் ஒத்துமையாக தான் இருக்கணும். கடையை மட்டும் பொறுப்பாக ஆரம்பித்தா மட்டும் பத்தாது, கூட பக்கத்துலேயே இருந்து பார்த்துக்கணும். என்ன தான் வந்து செய்யறானோ தெரியல, இத்தனை வருஷம் தொழிலை வந்து கற்றுக்கிட்டு ஏண்டா என் அளவுக்கு கூட பொறுப்பாக இருக்க மாட்டேங்கிறியடா, ஒழுங்காக பொறுப்பாக வந்து நடந்துக்கிற வழியை பாருன்னு மாறனுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறப்பெல்லாம் வந்து சூர்யாவை திட்டுறதும், சூர்யாவுக்கு சந்தர்ப்பம் கிடைக்கிறப்பெல்லாம் மாறனை திட்டுறதுன்னு ரெண்டு பேர் வந்து சண்டை போட்டுக்கிட்டு இருக்காங்க. செம கியூட்டாக அழகாக இருந்துச்சுன்னே சொல்லலாம் அந்த சீன்லாம். அப்போன்னு பார்த்து திடீர்னு ஜோனும் மழை பெய்ய ஆரம்பிக்குது. இந்த மழை நிற்காது போல இருக்கே, நம்ம ஆல்ரெடி ஏகப்பட்ட ஸ்டாக்லாம் வச்சுருக்கோமே, சரி நான் போய் கடைக்கு எதுக்கும் போயிட்டு வந்துடுறேன்னு சொல்லிட்டு கடைக்கு வந்து போகிறாங்க. ஒரு பக்கம் சூர்யாவும் கடைக்கு வந்து போயிட்டுருக்காங்க. மழை நிறையா பெய்யுதே, இப்போன்னு பார்த்து நிறையா வந்து ஒரு 40-50 லட்ச ரூபாய்க்கு ஜாமானை வாங்கி வச்சுட்டோம். இடம் வேற பள்ளமாக இருக்கே, தண்ணி வந்துருச்சுன்னா அவ்வளவும் வந்து ஜாமான்லாம் வீணாயிடுச்சுன்னா என்ன பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சின்ன யானையில் எல்லா ஜாமானையும் வந்து ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. சூர்யா வந்து பார்க்குறாங்க. பார்த்துக்கிட்டு இருக்கிறப்ப எங்கே இவங்க ஜாமானை கொண்டு போய் வைக்கிறான் ஒன்றும் புரியலையே அப்படின்னு சொல்கிறப்ப, என்னடா உனக்கு ஜாமானை வைக்க இடம் இல்லையா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல எங்கள் அப்பா முன்னாடி தான் நான் அசிங்கப்படுத்தினேன், திருப்பி அதே இடத்துல நான் உனக்கு நிறையா கொடுக்க வேண்டியதெல்லாம் இருக்குன்னு மாறன் வந்து யோசிக்கிறாங்க. நீயும் ஜாமான்லாம் ஏற்றிட்டு வா, என்கிட்ட குடோன் இருக்குது, அங்கே வச்சுக்கலான்னு சொல்லிட்டு அப்படியே வண்டி எடுத்துகிட்டு வராங்க. என்னடா மழை பெய்கிற மாதிரி இருந்துச்சா? ஆமாம், மொதப்படி வரைக்கும் தண்ணி வந்து வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. நல்ல வேளை ஜாமானை வந்து எடுத்துகிட்டு வந்துட்டேன்னு சொன்னோன்னே ராகவன், மாறன், கார்த்தி 3 பேர் சேர்ந்து இருக்கிற துணி எல்லாத்தையும் வீட்டுக்குள்ளே வந்து அடுக்கி வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்போன்னு பார்த்து என்னடா ஒரு வண்டின்னு தான் சொன்னேன், ஒரு 20 லட்சம் ரூபாய்க்கு துணிமணியெல்லாம் இருக்குது, இன்னொரு வண்டி இருக்குது, எங்களுக்கு தெரியாமல் திருப்பி ஆர்டர் எதுவும் பண்ணியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க நம்ம ராமச்சந்திரன். இல்லைப்பா, இது நம்ம சகலையோடது. என்னது சகலையோடதா? யாருடா அது? வண்டியில் வந்து ஒருத்தர் இறங்குவார் பாருங்கன்னு சொன்னோன்னே அப்படியே மாசா வந்து சூர்யா வந்து இறங்குறாங்க. பசங்களுக்கு நிம்மதியாக தூக்கம் கூட இல்லாமல் ஆயிடுச்சு. மணி 1:30 மணி ஆயிடுச்சு, இப்போ தான் வந்துட்டு போனேன், திருப்பியும் அதுக்குள்ளே வந்து வரியப்பா, ரொம்ப கஷ்டமாக இருக்காதா? இல்லை அங்கிள், மாறன் தான் வந்து என்கிட்ட இடம் இருக்குது, துணிமணியெல்லாம் இங்கே வச்சுக்கலான்னு சொல்லியிருந்தாப்புல, அதனால தான் நான் எடுத்துகிட்டு வந்தேன். தம்பி கடையை பொறுப்பாக இருந்து பக்கத்தில் வந்து வச்சுருந்து பார்த்துக்கிட்டா மட்டும் பத்தாது, எப்போ வெயில் அடிக்கும் எப்போ மழை பெய்யும்னு எல்லாமே வந்து தெரிஞ்சிருக்கணும்னு சூர்யாவை கிண்டல் அடித்து பேசுகிறாங்க நம்ம மாறன். உடனே சூர்யா வந்து முறைக்கிறாங்க அந்த இடத்துல. டேய் நான் உனக்கு காப்பாற்றி கொடுத்தேன்டா, ஆனால் நீ இப்போ வேணும்னே வந்து என்ன பேசுறியா அப்படின்னு சூர்யா வந்து கேட்குறாங்க அந்த இடத்துல.
சமயம் பார்த்து காத்துக்கிட்டு இருக்க போல இருக்கே, எப்படா ஒருத்தன் வந்து கீழே விழுவான்னு. அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லையே, நீ வந்து யதார்த்தமாக வந்து சொன்னியா, அதே மாதிரி தான் நானும் யதார்த்தமாக சொன்னேங்கிற மாதிரி சொல்கிறப்ப இவங்க ரெண்டு பேருக்கு வேறு வேலையே இல்லையான்னு சொல்லி ராகவனும் கார்த்தியும் வந்து சிரித்து பேச ஆரம்பிச்சிட்டாங்க. டேய் விடுங்கப்பா, இன்னமும் சின்ன பசங்களாகவே இருக்கீங்களே அப்படின்னு சொல்கிறப்ப விஜய்க்கு செமையாக வந்து கோவம் வருது. என்னடா அது, சூர்யா வச்சு நம்ம ஏதாவது காரியத்தை சாதிக்கலான்னு பார்த்தா இவன் அடிக்கடி முறைச்சிக்கிட்டு இருந்தாலும் ரெண்டு பேருக்கும் வித்தியாசம் இல்லை போல இருக்கே, ரெண்டு பேரும் நல்லவங்களாக தான் இருக்காங்க, இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு நம்ம என்ன செய்ய போகிறோம் தெரியலங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க விஜி அந்த இடத்துல. சரிடா நீ போ, காலையில் எல்லா துணியும் நாங்களே எடுத்துகிட்டு வந்துடுறோம் சரியாங்கிறாங்க. என் வேலையை நான் பார்த்துக்கிறேன் மாறா, இடம் கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷங்கிற மாதிரி சொல்லிட்டு அவங்க எங்கே துணியை வைக்கிறாங்களோ அதுக்கு ஆப்போசிட்டில் வந்து துணியெல்லாம் வந்து வச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நான் பார்த்துக்கிறேன் போயிட்டு வான்னு சொன்னோன்னே அப்படியே மாறனை விட்டுட்டு அப்படியே வெளியில் வந்து போகிறப்ப ரெண்டு பேரும் வந்து முறைச்சிக்கிட்டே வந்து போகிறாங்க. இவங்க சண்டை போடுறாங்க, ஆனால் பிரிய மாட்டேங்கிறாங்க. ஏதாவது ஒன்றுன்னா ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிறாங்க. என்னடா அது சத்திய சோதனையாக இருக்கே. இப்போ மாறனுக்கு வேற ஆதரவு கூடிக்கிட்டே போகுது. ஒரு பக்கம் தொழிலை காப்பாற்றா சூர்யா இந்த பக்கம் நிற்கிறான், இன்னொரு பக்கம் மதி பண உதவியெல்லாம் கொடுத்து அடுத்த கட்டத்துக்கு இவங்க தொழிலை கொண்டு போயிட்டு இருக்காங்க. இது இப்படியே போச்சுன்னா சரி வராது, என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க அந்த இடத்துல. கண்மணி கொஞ்சம் கோவத்தில் இருக்காங்க ராகவன் மேலே. மாறனை பற்றி பேசுறதுக்கு என்ன உரிமை இருக்குது? கோவம் வந்துச்சுன்னா என்ன வேணான்னு செய்யலாமா? இவருக்காக மாறன் உள்ளே போகவே பார்த்தான். அப்படி இருக்கிற சூழ்நிலையில் இவர் கொஞ்சம் கூட புரிஞ்சிக்காம இருக்கா அப்படியேன்னு சொல்லி கோவத்தின் உச்சத்தில் இருக்காங்க அந்த இடத்துல நம்ம கண்மணி. என்னாச்சு கண்மணி, ஏன் இப்படி கோவமாக இருக்கா? ஒன்றும் புரியலையே, ஒருவேளை மாறனை திட்டினதுனால இருக்குமோன்னு சொல்லி ராகவன் வந்து யோசிக்கிற மாதிரி காட்டுறாங்க.